எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சார் எனக்கு அவரை பார்த்தாலே பயமாக இருக்குது சார்.
ஏன் உங்களை நடிக்க கூப்பிட்டாரா அவரு?
இல்லை சார், ஒரு 12 வருஷம் முன்னால் ஒரு படம் எடுத்து ரஜினி சார் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு எல்லாரும் புலம்ப விட்டு ஒரு புரளியை கிளப்பின புண்ணியவானே அவர் தான் சார். அவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்கு போகலாமா?
சரி, ஓகே சுதர்சன், இந்த மிட்டாய் பாட்டில் எந்த மிட்டாய் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
வெரைட்டி மிட்டாய் தான் சார்.
ஒரு குப்பத்து கேரக்டர் வந்து கிரிக்கெட்டை பார்த்து வெளியில் வந்து என்ன பேசுவாங்க, அதை பற்றி எப்படி கமெண்ட் பண்ணுவாங்க சொல்லுங்கள்.
சரி சார், கொஞ்சம் இந்த ஏதோ ஆமிக்கு டைம் கொடுப்பீங்களா, அது கொஞ்சம் கொடுங்க சார்.
உங்கள் count down starts. Okay Sudarshan, கிரவுண்டை சுற்றி பார்த்தது போதும், இப்போ பாலை போடுங்க.
அசத்திடுவோம் சார். டேய் கபாலி, அன்றைக்கி ஏதோ கிரிக்கெட் ஆட்டம் பார்க்கறதுக்கு மைதானம் போனேன்னு என்னடா நந்துதாங்க அப்படின்னா. அது ஏன்பா கேட்குற, மைதானத்துள்ளே போனேன், நல்லா பெரிய மைதானம், ஒரு 7-8 ஏக்கர் இருக்கும். அவன் முடி வெட்டுறதுக்கே காசு இல்லாமல் அலைஞ்சு நிற்கிறான். அங்கே புல்லுக்கெல்லாம் கட்டிங் பண்ணி வச்சுக்கிறானுங்கப்பா. நம்ம வீட்டாண்டே இருக்கிற மாடெல்லாம் இட்டுன்னு போய் விட்டுருந்தா ஒரு வாரத்துக்கு மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு தெரியுமா? என்ன பண்ணுறது? அந்த மைதானத்தில் நடுவில் பார்த்தோன்னு வச்சுக்க, நான் எனக்கு நம்ம சுரண்டி வேற வச்சுக்கிறானுங்க, என்னத்துக்குன்னு தெரில. அதில் இந்தாண்ட 3 குச்சி, அந்தாண்ட 3 குச்சி, அது மேலே ஒரு சின்ன சின்ன குச்சி வேற வச்சுக்கிறானுங்க. மைதானத்தை சுற்றி வெள்ளை கோடு போட்டுக்கிறானுங்கப்பா. நான் சனம் வந்துக்குது பாரு, எம்மா சனம், திருவிழா நடத்துகிற மாதிரி ஒன்றும் வீட்டில் தாங்காது போல எல்லாம் அங்கே வந்துச்சுங்கப்பா. நம்ம ஊர் திருவிழாவில் நான் விற்கிற மாதிரி முறுக்கு பச்சனம் அதெல்லாம் வேற விற்கிறானுங்க அங்கே. ஒவ்வொரு புள்ளைங்களும் பண்ணுற வேலையை பாருங்க. மூஞ்சில சாயத்தை பூசினுக்குது, ஒன்று தலையில் என்ன மாட்டுனுக்குது, ஒன்று பீப்பி ஊத்துது, டமா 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 டமான்னு ஒரே சத்தம். அதே மாதிரி நானே சமயத்தில் ஊட்டாண்டல இந்த முண்டா பனியன் போட்டுன்னு வாசலுக்கு வரமாட்டேன், ஒரு மாதிரி அசிங்கமாக நினைப்பேன். ஆனால் அந்த பொம்பளை புள்ளிங்க முண்டா பனியனோட மைதானத்துக்கே வந்துச்சுங்க அப்பா. அதுவும் பார்த்தேன்னு வச்சுக்க டவுலுண்டு தான் இருக்குது, இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் நேராக இடுப்பில் கட்சியில் பேண்ட்டு நிற்கிது, தொட்டா ஆவுந்துரும் போல, பயமா இருக்குது எனக்கு. அதே மாதிரி போன வாரம்னா நம்ம தங்கமாலியை போயிட்டுல விரல போகிறதுக்கு மோந்திரம் வாங்கினேன் நான். அந்த புள்ள தொப்புள்ளே 2 போட்டுனுக்குதுங்க. என்னத்தான் சொல்கிறது இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் இடி பேசினே இருக்கு சொல்ல.
மைதானத்து உள்ள ரெண்டு டாக்டருங்க வந்தானுங்க, குல்லா போட்டுங்கன்னு கருப்பு பேண்ட் போட்டுன்னு நேராக உள்ள வந்தானுங்க. முன்னாடியே ரெண்டு பிள்ளைங்க வேற போச்சு. என்னன்னு தெரியல, சோகமாக தான் போனாங்க. அந்த சொர்ணத்தை பக்கத்தில் போய் நின்று காசு சுண்டி விட்டானுங்க பாரு. ஊந்து 4 பேர் எடுக்கிறதுக்கு போனானுங்க. அதுக்குள்ள ஒரு டாக்டர் எடுத்துட்டாரு. அதை எடுத்துதான் அந்த பிள்ளைங்க ஏதோ பேசிச்சு, காசு கொடுப்பியா மாட்டியான்னு கேட்டுக்குதுங்க போல. அந்த டாக்டர் கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ரெண்டு பிள்ளைங்க வேகமாக உள்ளே வந்துச்சுங்க. உள்ளே வர சொல்ல அந்த கோட்டை தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு பொம்பளை நின்றுந்ததுப்பா. அது பேர் என்ன, அந்த டிவியில் வருமே மாத்திரை பொடியா, அந்த சிம்பு பத்தில் கூட நடிச்சுதப்பா, மந்திரா பேடி. அந்த பொம்பளை தான் நின்றுந்தது. உத்து பார்த்து ஆடி போட்டேன் நான். அது ஜாக்கெட்டே போடல.
ஆ.
அப்பந்தான் நல்லா உத்து பார்த்தா நம்ம அண்ணா கையில ஜாக்கெட் போட்டுன்னுக்குது. நான் நூல் புடவை தான் கேள்விப்பட்டுக்கிறேன், நூல் ஜாக்கெட் இன்னைக்கு தான் பார்த்தேன். அது என்னமோ மைக்க பூச்சின்னு இப்படி அப்படியும் ஆடின்னு தான் பேசுது. எனக்கு தான் பயமா இருந்தது, எங்க அறந்துற கறந்துற போகுதான்னு. ஏன்னா கிரிக்கெட் ஆடுற மைதானத்தில் இதெல்லாம் சில நேரத்தில் நடக்குமா சார்? நீங்களாம் பார்த்துக்கிறீங்களா? நான் பார்த்ததே கிடையாது. ஸோ பேசினா அந்த பசங்க உள்ளே போயிட்டானுங்க. ஸோ உள்ளே போனவனுங்க என்ன பண்ணா, சனெல்லாம் வேறு திடீர்னு ஓன்னு கத்துது. என்னான்னு பார்த்தா அந்த காசு ஏத்தனை டாக்டர் அடிக்கிறதுக்கு 10 பேர் ஆளிட்டான்ட்டான் சார் அவன். 11 பேர் சும்மா தொப தொப தொபன்னு மைதானத்துக்குள்ள வந்து இப்படி கூடி நின்று திட்டம் போட்டானுங்க. இப்படி கூச்சினே போட்டானுங்கப்பா திட்டத்தை. இப்படி கூச்சினே இருந்தான் பாரு. நேர மைதானத்தில் போனாங்க. எல்லாம் அங்கங்க நின்னானுங்க. மவனை இந்த டாக்டர் தப்பி கூடாதான்னு சொல்லிட்டு எல்லாம் சுற்றி நின்னானுங்க. அதில் ஒரு ஆள் மாத்திரம் பக்கத்தில் போய், இந்த பாரு நீ பந்து குடிலான்னு அடிச்சு காலி பண்ணுன்னு சொல்லிருப்பான் போல. டாக்டர் பந்து தூக்கி கையில் குத்துட்டாரு அவங்க கையில். அந்த பந்தை மாத்திரம் வாங்கின அவன் நேராக போயிட்டு உள்ளார ஒரு வெள்ளை கோடு வேற போட்டுருந்தாங்க சின்னதாக. அந்த இடத்துல போய் நின்னுனா. அப்போ நான் ஏன் ரொம்ப கொடுமை, இந்த சண்டையில் உள்ள வேற 2 பேரும் அடிச்சிட்டு இருப்பானுங்க போல. 2 பேர் நடக்க முடியாம வந்தானுங்க. மண்டல கட்டு, காலில் கட்டு, கையில குச்சி வேற வச்சிருந்தாங்கப்பா. நடக்க முடியல பாவம். என்ன அடி வாங்கினானுங்களா அவனு. அதில் ஒருத்தன் கையில வேற கட்டு போடணுங்கிறான் இந்த இடத்துல. கையிலலாம் பாவம் ஃபுல்லாக கட்டு, கையே தெரில அவனுங்களுக்கு. என்ன நேராக நந்து வந்தானுங்க. அதில் ஒருத்தன் என்ன பண்ணான், சொர்ணத்தில் இந்த பக்கத்தில் ஒருத்தன் நின்னா, அண்ணாண்டா போய் ஒருத்தன் நின்னான். நிற்க முடியல. ஒருத்தன குச்சி வச்சுன்னு இப்படி நிற்கிறான், இன்னொருத்த குச்சி புச்சின்னு இப்படி நிற்கிறான். நிற்கவே முடியல. என்ன பிரச்சனை தெரில. திடீர்னு பார்த்தா சொன்னாலும் ஓன்னு கத்துது. அந்த பந்து வச்சிருந்தான் போனா வேகமாக ஓடியாந்தான். சரி டாக்டர் தான் அடிச்சிட போறான்னு பார்த்தா அந்த அடிப்பட்ட புள்ள மேல விசிறி அடிக்கிறான்ப்பா. என்ன பாவம் அது, பாவம். அந்த புள்ள என்ன பண்ணுச்சு, பயந்து போயிட்டு குச்சி வச்சு அந்த பந்து தட்டி விட்டுல ஓடுது. எதிரில் இருக்கிற அடிப்பட்ட புள்ள பயந்துச்சு, அது இப்படி ஓடுது. பாவம் ரெண்டு பயந்து பயந்து ஓடுனுது. இந்த டாக்டருங்க வைத்தியம் பார்த்து விட்டு பந்து எங்க போகுதுன்னு பார்த்துன்னு இருக்கிறானுங்க. அந்த பந்து அப்படியே உருண்டு கோட்டு தாண்டி போயிடுச்சு. கோட்டு தாண்டி போனதுக்கப்புறம் அப்போதான் டாக்டர் இந்த பிள்ளைங்களை பார்க்குறான், பயந்து ஓடுறத. உடனே ஓடாதீங்க வானா வானான்னா பாரு.
ஓனா ஓனான்னாலும் பாவம் டாக்டருங்க சொன்னதை கேட்டுனா கேட்டாலே இடுப்புல இருக்கிறதெல்லாம் உருவிடுறானுங்களாம், கேட்கலன்னா என்னத்த உருவானுங்களோ பயம் போல. அந்த பிள்ளைங்க அதான் இடத்துல போய் நின்றுச்சு. சரி அந்த பையன் என்ன பண்ணா பந்தை திருப்பி வாங்கின்னு போனான். சரி மொதல் தடவை தான் விசிறி அடிச்சான், போயிட்டு போன்னு சொல்லிட்டு பந்தை குத்தமிச்சா திருப்பி வாமா ஓடியார மாதிரி இருக்கா. ஓடியாந்து என்ன பண்ண பார்த்தா அதே மாதிரி அடிப்பட்ட முள்ளு மேலே அடிக்கிறான் பாவன். பாவம் அந்த புள்ளையால என்னதான் பண்ண முடியும்? பெற கொம்பா குத்துந்தா கூட பரவாயில்ல, சின்ன குச்சி தானே குத்துக்கிறாங்க. அதுவும்.